Tea with dead people என தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி தெரிவித்து வீடியோ ஒன்றை பதிவிட்டு கேலி செய்துள்ளார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi. அப்படி என்னதான் நடந்தது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
आ जाओ। Hello, get some speak. सुना है आप जिंदा ही नहीं हो।
जिंदे में मृत लोग घोषित कर दिया है।
हाँ, तो पता कैसे लगा आपको?
वोटर लिस्ट चेक किया गया सर।
ஆளும் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கைகோர்த்து கொண்டு பல்வேறு தேர்தல் முறைகேடுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. பீகாரில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட போது அங்கு அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் பெயர் அதிரடியாக நீக்கப்பட்டதாகவும் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் பேர் உயிரிழந்து விட்டதாகவும் அதிரடியாக அறிவித்திருந்தது. இந்த விஷயம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த rahul gandhi மகாராஷ்டிராவை போன்று கர்நாடகாவிலும் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருப்பதாக பல்வேறு ஆதாரங்கள் மற்றும் தரவுகளை அண்மையில் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் திருடப்பட்ட வாக்குகளாக இருந்ததாகவும் அவர் குற்றஞ்சாட்டியிருந்தார். இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தால் உயிரிழந்தவர்கள் என கூறி பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்பட்டவர்களில் ஏழு பேரை rahul gandhi சந்தித்து பேசினார். இதனை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், வாழ்க்கையில் பல சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருந்திருக்கின்றன, ஆனால் இறந்தவர்களுடன் தேநீர் அருந்தும் வாய்ப்பு தனக்கு கிடைத்ததில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்த தனித்துவமான அனுபவத்தை தந்ததற்கு தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி என கிண்டலாக பதிவிட்டுள்ளார்.
ये पिचासी साल की उम्र के हैं, इनको नहीं पता था कि ये मृत हैं। अब इनके ये सुपुत्र हैं, इनको पता चला लिस्ट में कि माताजी का नाम काट दिया। और ये सुप्रीम कोर्ट में कितने दिन खड़ी रही है आज?
पाँच से छः घंटे।
छः घंटा सुप्रीम कोर्ट में खड़ी रही है। ये इतने जागरूक है, अपना वोट बचाने के लिए ये यहाँ आए।
வாக்கு திருட்டு குறித்த குற்றச்சாட்டிற்கு பதிலளித்துள்ள பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், rahul gandhi இன் தலைமையில் காங்கிரஸ் கட்சி தொன்னூறு முறை தேர்தல்களில் தோல்வியடைந்துள்ளது என விமர்சித்துள்ளார். தேர்தல்களில் தோல்வியடையும் போதெல்லாம் rahul gandhi சில நேரங்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை கேள்வி கேட்பார் என்றும் சில சமயங்களில் வாக்காளர்களை குறை கூறுவார் எனவும் குற்றஞ்சாட்டியுள்ளார்.